Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த ஸ்டோரி, என்னோடய வெளிநாட்டு ஸ்டோரி எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, பாஸ்போர்ட்டு அண்ட் ஏர்போர்ட்டில் உள்ள பிரச்சனைகள். எத்தனை வாட்டி போயிருக்கேன்? ஒரு நாலஞ்சு வாட்டி போயிருக்கேன். அதில் மூணு வாட்டிக்கு மேலேயும் பிரச்சனையை சந்திச்சிருக்கேன். போலீஸ் முடிக்கும் மாட்டி உள்ளே போயிருந்த கதை தான். இப்போ ஆனால் தப்பிச்சிட்டேன் ஒரு வழியாக. அதுலேருந்து எப்படி எப்படிலாம் செஞ்ச, அதில் என்ன தப்பு பண்ணேன், எதனால் மாட்டினேன், பாஸ்போர்ட்டை வாஷிங் மிஷினில் போட்டு தண்ணியில் துவைச்சிட்டேன், இந்த மாதிரியான கதை தான் இதில் இருக்குது. இதை எல்லாத்தையும் பார்க்க வாங்க, சரிங்களா? அதாவது புருனைக்கு போகிறதுக்காண்டி நக்கம்பாடியில் போய் முனாஃப் வீட்டில் போய் அவர்கிட்ட அந்த விசாவெல்லாம் வாங்கிக்கிட்டு மாயவரத்துக்கு அவங்க சொன்ன இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போனேன். அந்த கடை ட்ராவல்ஸ் இதெல்லாம் சொல்ல வேணாம், நேம்லாம் வேணாம். அவங்க என்ன பண்ணாங்க, நாங்கள் பார்த்துக்குவோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. எல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்ட்டாங்க. உங்களை ஏற்றிடுவோம் புஷ்ஷிங்கன்னு சொல்லிட்டு அந்த டயத்தில் அந்த பா பாஸ்போர்ட்டில் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. ஹோட்டல் பாம்புக்கு எய்த்தாப்பில் தான் மாயவரத்தில். என்னாச்சு, அங்கே போய் எல்லா வேலையும் நடக்குது. மெடிக்கல் எடிக்கலு கீழ்ப்பாக்கத்தில் போய், சென்னை கீழ்ப்பாக்கத்தில் போய் போடணும். அந்த மாதிரி கீழ்ப்பாக்கத்தில் போடும்போது ஃபஸ்ட்டு சென்னை அந்த டயத்தில் தான். அதுக்கு முன்னாடி எல்லாம் திருச்சியில் தான் மெடிக்கல் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். குவைத்துக்கு சென்னையில் தான் போடுறேன். போடும்போது அங்கே நாற்பதாயிரரூவா மெடிக்கலு எல்லாத்துக்கும் காசை கையில் பாக்கெட்டில் அப்படி வச்சுட்டு சென்னைக்கு நானும் என் ஒய்ஃபோட அண்ணன் மூத்தவனும் சேர்ந்து போய் மெடிக்கல் போகிறதுக்கு போகிறோம். மெடிக்கல்லாம் போட்டோம், எல்லாம் பண்ணோம். எங்கள் எங்கள் ஊர் லோக்கல் மாதிரி நினச்சிக்கிட்டு சென்ட்ரலில் சென்ட்ரல் வாசலில் ஜங்ஷன் வாசல்ன்ட்டு நானும் அவனுமா தம் அடித்தோம். பின்னாடி வந்து இப்படி போலீஸ்காரை கூப்பிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. ஒருத்தவங்க அந்த இட்லி சுட்டுக்கிட்டு இந்த சிகப்பு கலர் ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டுலாம் அந்த போவாங்களா ஜ லக்கேஜ் தூக்க, அவங்க ஆளுங்க எல்லாத்தையும் சு சுங்குறாங்க. என்னடா உசு உசுண்டா, ஏதோ கண்ணா கட்டுறாங்கடா, என்னன்னு தெரியலடா இவங்க அப்படின்னு. நாங்கள் சென்னைனாலே எங்களுக்கு தெரியாது, அப்போ தான் போகிறோம், தம் அடிச்சிட்டு இருக்கோம். டக்குன்னு அப்படி திரும்பி பார்த்தா போலீஸ். உடனே என்ன பண்ணுறீங்க? சிகரெட்டு குடித்தோம் சார். இங்கே நின்றுலாம் குடிக்கக்கூடாது தெரியும்ல, சரி இது என்ன ஜங்ஷனு அப்படின்னாங்க. அப்படியா, தெரில சார், ஐநூறுரூவா பணம் கொடு அப்படி இப்படின்னாங்க. காசுலாம் அந்த அளவுக்கு இல்லை சார் அப்படி இப்படின்னோம். அப்படின்னா கோர்ட்டில் உள்ளே கட்டணும்னாங்க. கோர்ட்லேயே கட்டிக்கிறோம் சார் அப்படின்ட்டு உள்ளே நாலு மணிக்கு தான் இதுன்னு சொல்லி அங்கே ஒரு மேட்டர் நடந்துச்சு. நாலு மணிக்கு கோர்ட்டு உள்ளேயே வச்சு கூப்பிட்டு, அது என்ன நீங்கள் புகைப்பிடித்தீங்களா? ஆமாம் சார். எவ்வளவு முந்நூறுரூவாயோ ஒரு என்னவோ பணத்தை கட்ட சொன்னாங்க அங்கேயே, அப்படியே கட்டிட்டு அதுக்கப்புறம் ட்ரெயின் ஏறி வந்தோம். இந்த மாதிரி நடந்த சம்பவம். ஆனால் இது சொல்ல வரல, இதுவும் அதுலேயே நடந்தது தான் இது எல்லாமே. அதில் அதே மாதிரி மெடிக்கல் எல்லாம் முடிஞ்சு டிக்கெட்லாம் போட்டு எல்லாம் பண்ணி ஏர்போர்ட்டுக்கு உள்ளே போனால் உள்ளேயே ஆள் இருக்குது. உள்ளேயே ஆளை வச்சு பாத்ரூம் போ அங்கே உள்ளே போக சொன்னாங்க. பார்த்து ஆளை பார்த்துக்க சொன்னாங்க. ரெண்டு பேரும், நானும் இன்னொருத்தரும் போனோம். ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ரெண்டு பேரும் அந்த லைனில் நிற்க சொல்லி அந்த லைன்லேயே போங்க, வேறு ஆள் மாறி மாறி போங்க அப்படின்னப்ப நானும் அவரும் நிற்கும் போது நான் ஃபஸ்ட்டு நிற்கிறேன்னா அவர் ரெண்டாக நிற்கிறேன்னா யாருக்கு அவர் ஒரு ஆளுக்கு தான் கிடச்சாரு, இன்னொரு ஆளுக்கு அவர் கிடைக்கல, வேறு ஆள்கிட்ட தான் போனாங்க. அப்புறம் அவங்களுக்குள்ளே என்னமோ பேசி ஒரு வழியாக அங்கேருந்து தப்பிச்சு எல்லாம் பண்ணிட்டோம், போயிட்டோம். போயிட்டு எல்லா வேலையும் அங்கேருந்து ஏர்போர்ட்லேயும் தப்பிச்சாச்சு. அவங்க உள்ளே உள்ள ஆளை வச்சு நாங்கள் எல்லாம் போயிட்டோம். போய் எல்லாம் முடிச்சாச்சு நண்பா. முடிச்சு இடிச்சிட்டு ஊருக்கும் புருணை வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அந்த கஷ்ட கதையெல்லாம் கேட்டிங்களே, முடிச்சுட்டு ஊருக்கு வந்தாச்சு. திருப்பி ஃபஸ்ட்டு வேலை பார்த்தேன் இங்கே கிழவன் குதிரை பி இதெல்லாம் அழுன வீட்டுக்கு, அந்த வீட்டுக்கு சவுதிக்கு வரத்துக்கு பாஸ்போர்ட் அதே பாஸ்போர்ட்டில் வரேன். வரும்போது திருச்சி அக்பர் டிராவல்ஸில் சொல்கிறாங்க, இந்த பாஸ்போர்ட் ஏதோ ஃப்ராடு பண்ணியிருக்க மாதிரி இருக்குது, ஆனால் நீங்கள் படித்தவங்க மாதிரி காட்டுறாங்க இந்த பாஸ்போர்ட்டில் எல்லாம் செக் பண்ணால் எல்லாம் பார்த்தா அப்படி இப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நானும் எதுவுமே பண்ணலையே அப்படி இப்படின்னு. நீங்கள் எதுவும் பண்ணலையா, இப்போ இதெல்லாம் ஒரிஜினலாண்டாரு. இல்லை ஒரிஜினல் பத்தாவது படித்த மாதிரி அந்த இதெல்லாம் நாங்கள் எதுவுமே பண்ணலையே அப்படி இப்படின்னு. என்ன பண்ணீங்க, யார்ட்டையும் டிராவல்ஸ் கொடுத்தீங்களா? நான் புருணை போகிறதுக்கு அந்த இது கொடுத்தேன் அப்படி இப்படின்னேன். சரி அப்படின்ட்டு இதுலேயே போங்க போயிடலாம், யாரும் சந்தேகம் வராது அப்படின்ட்டாரு அவரும். சரின்ட்டு சென்னை ஏர்போர்ட்டுக்கு சவுதியா டிக்கெட்டு, சவுதியால் ஃப்ளைட்டு எல்லாம் பண்ணி சவுதிக்கு வரேன். எத்தனை மணிக்கு? காலைல பத்து மணிக்கு ஃப்ளைட்டு. அந்த இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சவுதியால் உள்ளே போடுறேன். லக்கேஜ் எல்லாத்தையும் போட்டுட்டேன். எல்லாம் ஏர்போர்ட்டில் என்னென்ன வேலை செய்யணுமோ எல்லாம் முடிச்சாச்சு. போர்டிங் பாஸ் எல்லாம் வாங்கியாச்சு. அந்த சீல் அடிக்க போகிற இடத்துக்கு போவோமே, அந்த இது என்னது அது என்னமோ சொல்லுவோமே ஏர்போர்ட்டில் போர்டிங்கு போர்டிங்கு எல்லாம் முடிஞ்சு அந்த அவங்கள்ட்ட போகிறப்ப கரெக்டாக ஒரு லேடிஸுகிட்ட போய் மாட்டிக்கிட்டேன். என்ன படிச்சிருக்கேன்னா, ஐயையோ என்ன பத்தாவது மேடம் அப்படின்ட்டேன். அப்போ தான் அந்த பொம்பளை சந்தேகம் வந்துருச்சு. அடித்து பார்த்து எல்லாம் பண்ணி அங்கேருந்து சார் வாங்க சார்னு கூப்பிட்டு ஒரு ரெண்டு பேர் கண்ணாடியை போட்டு வந்து எல்லாம் பார்க்குறவனும் என்ன தீவிரவாதி மாதிரி பார்க்குறவனும் எனக்கு படப்படப்பு வந்துருச்சு, சரியான படப்படப்பு. லாஸ்ட்டில் அதை என்னை கூட்டிகிட்டு ஒரு ரூமுக்கு தனியாக கூப்பிட்டு போயிட்டானோ. கூட்டிகிட்டு போய் அங்கே பாஸ்போர்ட்டை வச்சு தேய்க்கிறானோ அடிக்கிறானோ, நீ படித்த சர்டிஃபிகேட் எங்கே, இது எங்கே, அது எங்கேங்கிறானோ. சார் எனக்கு எதுவுமே தெரியாது, இதுலேருந்து நான் போனேன் இப்படி வந்தேன், இந்த மாதிரி இங்கே போனேன் புருணைக்குன்னு அவங்க தான் ஏர்போர்ட்டில் ஆளுங்களை ஏர்போர்ட்டில் ஆளுங்களை வச்சு ஏற்றுறாங்க அப்படி இப்படின்னு சொன்னோன்னா அங்கேருந்து ஒரு மலையாளி வந்தான்.
வந்து பார்த்துட்டு இதில் நீ பத்தாவது படித்த மாதிரி கவர்மெண்ட் சீலெலாம் அடித்து பக்காவாக செஞ்சுருக்கு, ஈசினார் கிளியர் பண்ணியிருக்கு உனக்கு அப்படின்ட்டாங்க. ஈசினார் கிளியர் பண்ணியிருக்கா? ஐயய்யா எனக்கு தெரியாது, எந்த ட்ராவல்ஸு எதுனாங்க. இந்த மாதிரி அந்த ட்ராவல்ஸு மாயவரம் அப்படி இப்படின்னு அந்த நேம்லாம் சொல்லிட்டேன். ஆனால் இருந்தாலும் நீ என்னை கூப்பிட்டு போனால் நான் சொல்லுவேன், ஏர்போர்ட்லேயே ரெண்டு பேர் காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு தான் போனாங்கன்னு நான் சொல்லுவேன்னொன்னே இது பண்ணுவோன்னு நான் சொன்னோன்னே என்ன பண்ணிட்டேன், அப்படி வரியா அம்மா ஏர்போர்ட்லேயும் காசு வாங்கிட்டு தானே உள்ளே அனுப்புனாங்க, இது நான் ஃப்ராட் பண்ணேன்னு நீங்கள் என்னை உள்ளே வச்சாலும் ஏர்போர்ட்டில் ரெண்டு பேருக்கு மொத்தம் வாசலில் முடிக்க வந்து காசை வாங்கிட்டு உள்ளே பாத்ரூமில் வந்து எங்கள்கிட்ட பார்த்துட்டு பணம் வாங்கிட்டு தான் ஏற்றி விட்டாங்கன்றான் அப்படின்னு நான் சொன்னோன்னே, சரி தம்பி அந்த மலையாளி வந்து இது பண்ணது மிகப்பெரிய தப்பு, நான் கண்டுக்காத மாதிரி உன்னை விட்டுறேன் சரியா, ஜாமான் எல்லாத்தையும் திருப்பி தரேன், வாங்கிட்டு மரியாதையாக வெளியில் போய்டு, இதை பாஸ்போர்ட்டு பண்ணி ஏதாவது பண்ணி வேறு விஷ வேறு மாதிரி ரெடி பண்ணி வர முடிஞ்சா வா, இது போக முடியாதுன்னு சொல்லி ரிட்டன் அனுப்பிட்டானுவோ. அப்புறம் போய் திருப்பி எங்கெங்கெல்லாம் நின்று அங்கேயே நின்று படப்படப்பு, அந்த ஜாமானை வாங்கிட்டு எப்படிடா வெளில போவோம், ஏதாவது உள்ளே தூக்கி வச்சிருவான்னு சொல்லி மிரட்டி அப்புறம் அந்த மலையாளி வந்து வெளியில் விட்டவனா தான் நான் வெளில போகிற மாதிரி எல்லாம் அதுக்கு முன்னாடி முடிக்க என்னை பிடிச்சிச்சு, நாங்கள் பாஸ்போர்ட்டில் ஃப்ராட் பண்ணிட்டேன்ட்டு. லாஸ்ட்டில் ஒரு வழியாக சவுதி ஏர்லைன்ஸில் போய் அந்த லக்கேஜ் நிற்கிற இடத்துல உள்ளுக்குள்ளேயே போய் எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு திருப்பி வச்சுக்கிட்டு வெளியில் வந்து ஏற்றிட்டு தலையில் கையை வச்சுட்டு வெளியில் போகிறேன் நண்பா. பயம் தாங்கலை. வெளியில் ஏர்போர்ட்டை விட்டு வாசலுக்கு வந்தோன்னா ஃப்ரீ ஆகிட்டேன். அது என்னென்னா எல்லாம் வீட்டில் எல்லாம் என்ன ரிட்டன் வரான் அது அதுக்குள்ளே கோ கோ கொச்சா முச்சா கொச்சா முச்சா இந்த மாதிரி கதையாக ஓடுது நண்பா. ஓடி லாஸ்ட்டில் அதே திருச்சியில் அக்பர் ட்ராவல்ஸில் போனால் முஜீப்னு ஒருத்தர் நல்லா பர்ஃபெக்டான ஆள் அந்த டயத்தில், கேரளா தான். ஒரு இடத்துக்கு திருச்சிக்கு போய் ஒரு இடத்துல பில் தில்லை நகராக எங்கேயோ போய் பார்க்க சொன்னார் ஒரு ஆளை. ஆறாயிரரூவா பணத்தை கட்டுங்க, புது பாஸ்போர்ட்டு உங்களுக்கு கரெக்டாக இருபத்தி ஒன்பதாம் தேதி வரும். நான் ஒரு அஞ்சு ஆறு தேதியில் போயிருக்கேன். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு பாஸ்போர்ட் வரும் புதுசு அப்படின்ட்டாரு. டக்கு புக்குன்னு இங்கே ஊற்றி விட்டு டேமேஜ் இமேஜ்னு சொல்லி அந்த பாஸ்போர்ட்டை உள்ளே அடித்து நவுத்திட்டு நீங்கள் ஊருக்கு போகலான்ட்டார். ஆறாயிரரூவா பணத்தை வாங்கிட்டார் வேலை நடக்கிறதுக்கு. கரெக்டாக ஸ்பீடு போஸ்ட்டு மாதிரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த ஆள் சொன்ன மாதிரியே வந்து கதவை தட்டிச்சிங்க அந்த ஏர்போர்ட்டு இது பாஸ்போர்ட்டு வந்து வீட்டில், சார் முஜீப் சார் இது வந்துருச்சு, பாஸ்போர்ட் வந்துருச்சு, ஓகே ஓகே சீக்கிரம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்ட்டாரு. மறுநாளே உடனே கிளம்பி பழைய பாஸ்போர்ட்டில் இருக்கிற மெடிக்கலு அந்த பேப்பர் எல்லாத்தையும் வச்சு, ஏன்னா அப்போ ஊசி போடுவானுவோ மெடிக்கலுக்கு, சவுதிக்கு வெளிநாட்டுக்கு வரந்தா ஒரு ஊசி போடுவாங்க, அதனால நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஜுரம் கிரம்லாம் வராது ரெண்டு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஜுரமே வரும். நல்லா சிந்திச்சு பாருங்கள், அந்த ஊசி போட்டுட்டு அந்த டயத்தில் வந்தவங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு ஜுரமே வராது, பார்த்துருக்கீங்களா? அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சளியெல்லாம் பிடிக்கும், ஜுரம் வரும். ரொம்ப சளி பிடிக்கிறவங்க அடிக்கடி பிடிக்கிறவங்களுக்கு வரலாம், சாதாரணமாக இருக்கிற மக்களுக்கு வராது.
அப்போ அந்த ஊசிலாம் போட்டாங்க, திருப்பிலாம் உங்களுக்கு போடக்கூடாது அப்படி இப்படின்னு அந்த பாஸ்போர்ட்டு இப்படி போனோங்கிற மாதிரி இந்த விஷயத்தில் அங்கே ஃப்ராடு பண்ணியிருக்கிற மாதிரி இல்லாமல் டேமேஜ் ஆகிடுச்சு இங்கே ஊற்றிங்கிற மாதிரி ஏதோ ஒரு இதை பண்ணி அந்த மெடிக்கல் எல்லாத்தையும் இதை பண்ணி திருப்பி சவுதியாவுக்கு இதை எல்லாத்தையும் சேர்த்து பாம்பேக்கு அனுப்புகிறாப்புல. அனுப்பி அதே விசா சேம் விசா இங்கே ஒரிஜினலாக நாம் பிரித்து ஒட்டலை, அது அதுலேயே திருப்பி ஏற்றி புதுசில் ஏற்றி பாம்பேக்கே போய் அடித்து கொண்டு வர மாதிரி வேகமாக போகிற மாதிரி வச்சு எல்லாம் பண்ணார். மெடிக்கலு வேஸ்ட் ஆகிடும், திருப்பிலாம் மெடிக்கல் போடாங்க, அதுக்கு வேறு காசு கொடுக்கணுன்ட்டு இது மாதிரி பண்ணாப்புல. முஜிபுங்கிற ஆள் நல்லா பண்ணி கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் அந்த சவுதியா டிக்கெட் ஏற்கனவே லாஸ் ஆகிடுச்சு, அந்த டிக்கெட் வேறு நம்ம மேலே தானே தப்பு போகாததுனால. அது மாதிரி இருக்கவும் அதுக்கு உடனே அடித்து இடித்து காசை பிடிச்சி வைக்கவும் அந்த டயத்தில் பார்த்துலான்ட்டு இது ஸ்டாம்பிங் போயிட்டு வந்துச்சு. திருப்பி வந்தேன். வந்துட்டு புது பாஸ்போர்ட்டில் விசாலாம் ஏறிடுச்சு, என் பேர் போட்டு எல்லாம் வந்து அதே மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி இதுக்கு வந்துருச்சு. அந்த டிக்கெட்டில் எங்கள் மேலே பிரச்சனை இல்லை, டேமேஜ் ஆனதுனால உள்ளே விடலை அப்படி இப்படின்னு இதையும் சொல்லி அந்த ஃப்ளைட் டிக்கெட்லேருந்து பத்தாயிரரூவா என்னமோ கிடச்சிச்சின்னு நினைக்கிறேன். அப்போ போட்டப்போ காசு கூட கொடுத்து போட்டேன், இருபத்தஞ்சாயிரம் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு போட்டேன். சரியாக தெரில, ஆனால் ரொம்ப லாஸ் கிடையாது, ஒரு பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரம். அடுத்தது ஒரு ஏழாயிரரூபா திருப்பி கொடுத்து பதினேழாயிரூவாய்க்கு திருப்பி அதே சவுதியா ஃப்ளைட்டு போட்டு சவுதிக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறோம் நண்பா. என்ட்ரன்ஸ் ஆகி திருப்பி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக அவங்க அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஈஸியாக கவர்மெண்ட்டு அடித்து அந்த பேப்பர் இருக்கும், அந்த பேப்பரில் அடித்து ஃப்ரீயாக உள்ளே போகிற மாதிரி போனேன். போயிட்டு சவுதிக்கு வேலையெல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு அந்த பாஸ்போர்ட்டுக்கு பத்து வருஷம் காலாவதி முடிகிற டயத்தில் நம்ம வேறு இது மாற்றிக்கணும், சைன்லாம் மாற்றணும், இது பண்ணணும்னு அந்த பாஸ்போர்ட்லேயே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் நண்பா. போயிட்டு வந்துட்டு இருக்கும் போது புது பாஸ்போர்ட்டு, அதாவது பழசு டேமேஜ் ஆகி அப்பவும் சைனை மாற்ற முடியாமல் போய் புது பாஸ்போர்ட்டு ரெண்டாவதாக ஒன்று எடுத்தோம் பாருங்க, அந்த ஈஸி நேராவது கிளியர் பண்ணணுமே மறுபடியும், அதுக்கு பத்து வருஷம்குள்ளே போகிறதுக்குள்ளே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். சவுதிக்கு வந்துட்டு இந்த வீட்டுக்கும் அதுலேயே தான் வந்தேன், அந்த ரெண்டாவது பாஸ்போர்ட்லேயே தான் வந்தேன், போயிட்டுருக்கேன். இப்போ ரெண்டாவது பாஸ்போர்ட்டு முடிகிறதுக்கு ஒன்றரை வருஷமாக ரெண்டு வருஷமாக இருக்குது. அதாவது இந்த பயணம் போகிறதுக்கும் இதுக்கு முன்னாடி பயணம் போகிறதுக்கும் முதல்ல, அதாவது நான் இந்த பயணம் போனேன்ல இந்த ஊருக்கு, இதுக்கு முன்னாடி நல்லா கேட்டுங்க, இதுக்கு முன்னாடி பாஸ்போர்ட்டு முடிகிறதுக்கு ஒன்றரை வருஷமாக ரெண்டு வருஷமாக இருக்குது. அப்போ ஊருக்கு போகிறேன். ஊருக்கு போயிட்டு இந்த வாட்டி முடியும் போது ஈஸினார் எல்லாம் கிளியர் பண்ணணும், பாஸ்போர்ட்டில் சைனை மாற்றணும், நம்ம தமிழில் போட்டிருக்க சைனை மாற்றணும், இது பண்ணணும் எல்லாம் ஆசைப்பட்டு வச்சுருந்தேன். சைனாக எழுதி எழுதி கிறுக்கி ஒரு அழகான ஒரு சைனை போடுறதுக்கு ரெடியாகி நின்றுட்டேன், அதை போடணுண்டான்னு. லாஸ்ட்டில் போன வாட்டி ஊருக்கு போனப்போ, அதான் இந்த வாட்டி கிடையாது, அதுக்கு போன வாட்டி ஊருக்கு போனப்போ ஊருக்கு சந்தோஷமாக நல்லபடியாக எல்லாம் போயாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு நண்பா. போயிட்டு ப பர்ஸ்லேயே இது பேக்கெட்லேயே என் பாஸ்போர்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். பர்சு கிருசுலாம் என் ஒய்ஃப் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருச்சு. எடுத்து வச்சுட்டு பாஸ்போர்ட்டை பார்க்காம வாஷிங் மிஷினில் போட்டு நல்லா ஓட விட்டுருச்சு.
மூஞ்சி ஈஞ்சி முகம்லாம் தெரியாத அளவுக்கு ஓடி பிரிஞ்சு நிற்கிது பாஸ்போர்ட்டு. ஒரு உப்பி அந்த அந்த கருப்பு கலர் இருக்கிற அட்டையெல்லாம் உப்பி போச்சு. ஆனால் அட்ரஸ் ஒண்டியும் தெரியுது, பாக்கி எதுவும் தெரியல. பாஸ்போர்ட் மேலே தான் இருக்குது. அந்த பாஸ்போர்ட்டு நான் ஸ்டிக்கர் மாற்றின பாஸ்போர்ட்டு எல்லாம் மேலே தான் கிடக்குது, அந்த பையில் கிடக்குது. அந்த பாஸ்போர்ட்டை எடுத்துட்டு திருப்பி விசாவில் இருக்கிறேன், இங்கே வரணும். கஃபீலுக்கு உடனே ஃபோட்டோ எடுத்து அனுப்பி தூங்கிட்டு இருக்கணும், பிடிச்சி எழுப்பி இந்த மாதிரி பாஸ்போர்ட்டை தண்ணியில் துவைச்சிட்டேன் திட்டாதீங்க அப்படின்னு. என் ஒய்ஃப் வேறு, எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல, என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்ட்டு பாஸ்போர்ட்டு. அப்போ திடீர்னு என்ன பண்ணேன், சார் இந்த மாதிரி பாஸ்போர்ட் இதாகிடுச்சு, கஃபீலுக்கு அடித்தோன்னே எதாவது பண்ணு ஜலீல், எனக்கு தெரியாது என்ன பண்ணணும், நீங்கள் அங்கே இருக்கிற அப்படின்னோடனே ட்ராவல்ஸுக்கு ஃபோன் அடித்து ஊரில் இருக்கிற ட்ராவல்ஸுக்கு கேட்டோன்னே அப்பாயின்மெண்ட்டு போட்டு தரேன், நீங்கள் போய் இது பண்ணிங்க பார்த்து என்னன்னு சொல்கிறோமோ சொல்லி இது பண்ணிங்கன்னொன்னே ச தஞ்சாவூருக்கு தான். இத்தனை வாட்டி திருச்சி போனவன் தஞ்சாவூர் போனேன். அந்த வாட்டி தஞ்சாவூரில் அப்பாயின்மெண்ட்டு. சார் என்ன சார் டேமேஜ் ஆகிடுச்சு பாஸ்போர்ட்டு மாற்றணும்னா, சரி சைன் மாற்றுறீங்களா, ஈசினார் கிளியர் பண்ணுறீங்களா? எனக்கு பயம் திருப்பி போக முடியாமல் ஆயிருமோ, சைனு அங்கே வேறையும் இங்கே இதாகும், ஈசினார் கிளியர்லாம் பண்ண வேணாம் அப்படியே கொடுத்துருங்கன்னா நான் ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேன். அதெல்லாம் பண்ணிக்கலாமா, பண்ணுனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு தெரியாது. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், அதெல்லாம் பண்ணாமையே அதே சைனே போட்டுட்டு தமிழ்லையே ஈசினார்லாம் எனக்கு கிளியர் பண்ணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். வந்தப்போ பாஸ்போர்ட்டை கொண்டு போய் கொடுத்தா என்ன ஏதுன்னு அந்த ஹெட்டு மெயினில் போய் சொல்லணும் நீங்கள் அப்படின்னோடனே எல்லாம் ஒருத்தவங்க வெளியில் எழுதி உள்ளே உள்ளவங்களாம் பார்த்துட்டு லாஸ்ட்டாக கையெழுத்து அவங்கள்ட்ட போய் இந்த இதை சொல்லணுன்னொன்னே, சார் ஏ ஊர்லேருந்து வந்தோம், ஊருக்கு ஏர்போர்ட்லேருந்து மழை பெஞ்சு நனைஞ்சு போச்சு சார் லக்கேஜ், பாஸ்போர்ட்டை நாங்கள் கவனிக்கலை, இந்த லக்கேஜ் மெயின்லேயே இதை மறந்துட்டோம், நனைஞ்சு போச்சு அப்படி இப்படின்னு ஒரு பொய்யை சொன்னோன்னே அவனும் ஓகே அப்படி இப்படின்ட்டு, நீங்கள் சொல்கிறது உண்மையானானே எனக்கு டவுட்டு வேறு இருக்குது, போலீஸை வச்சு அங்கே என்கொயரி பண்ணிட்டு தான் நான் அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுவேன் அப்படின்னோடனே, சரி சார் பண்ணுங்க அப்படி இப்படின்னு போலீஸு கூப்பிட்டு விட்டாங்க. எல்லாம் வந்து செக் பண்ணோம், மழையில் தான் சார் நனைஞ்சிச்சின்னு கேட்டோம். ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே புது பாஸ்போர்ட் வந்துருச்சு, பழசில் விசா இருக்குது, எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லை. புது பாஸ்போர்ட்டோட ஏர்போர்ட்டுக்கு ரிட்டர்ன் கிளம்புறேன். வெயிட் பண்ணுங்கள், யாரும் ஊருக்கு போயிடாங்க, ஒரு வேளை ரிட்டர்ன் அனுப்புனா வரத்துக்கு, ஏன்னா வேறு பாஸ்போர்ட்டு வேறு விசா நம்பர் வேறு அப்படி இருக்குல்ல, அந்த பிரச்சனையில் ஏதாவது மாட்டிக்க வேணான்ட்டு அந்த பாஸ்போர்ட்டோட எல்லாத்தோட வந்தேன். வந்து உள்ளே அடித்து பார்த்துட்டு இந்த பாஸ்போர்ட்டு டேமேஜ் ஆகிடுச்சு சார், இதில் தான் இப்போ புது பாஸ்போர்ட் எடுத்தேன் காமிச்சு எடுத்துட்டேன்னொன்னே எல்லாம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது தானே, எதுவுமே கேட்கல, சக்கு புக்குன்னு அடித்து செக் பண்ணிட்டேன். விசா இருக்கா, அப்சரை ஓப்பன் பண்ணால் எல்லாம் பண்ணால் கிளம்பி வந்துட்டேன். வந்துட்டு இங்கே சவுதியில் எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ, எதுவும் மாட்டிக்குமோ, இங்கே வேறு வேறு பாஸ்போர்ட்னு இவன் ஏதாவது சொல்லுவானா, கஃபீலுக்கு ஃபோன் அடித்து சொன்னோன்னே கஃபீல் அங்கே உள்ள ஒரு ஆளை விட்டார். வந்தவொடனே ஃபோன் அடித்து, தம்பி இறங்கி ஃப்ளைட்டில் இறங்கிட்டேன்னா, ஆ இறங்கிட்டேன், நீ யாருண்ணே, உன் உன் கஃபீல் தான் அனுப்பி விட்டாலே, வா வெளியில் வா அப்படின்னோடனே, உள்ளே தான் நிற்கிறேன், இன்னும் உள்ளே வரலன்னொன்னே அவரை ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போய் டக்கு புக்குன்னு நடந்துச்சு, சீல் அடித்தானோ எந்த இதுவும் கேட்கல, வந்தாச்சு. வந்துட்டு இங்கே கஃபீல்கிட்ட சொல்லி, அதுக்கு பேர் மாலுமாத்து, அந்த பாஸ்போர்ட்டில் பழைய பாஸ்போர்ட்டில் இருக்கிற எல்லாத்தையும் இந்த புது பாஸ்போர்ட்டுக்கு எடுக்கணும். ரொம்ப நாளாக சொல்லி சொல்லி கடைசியில் இந்த வாட்டி ஊருக்கு போகிறப்ப தான் அதை மாற்றி கொடுத்தாரு. போன வாட்டி உள்ளதை இந்த வாட்டி ஊருக்கு போகிறப்ப நான் பழைய பாஸ்போர்ட்லேருந்து இங்கேருந்து போக முடியாது, ரெண்டு பாஸ்போர்ட் வச்சுக்கிட்டு இங்கே வந்தால் நீ மாற்றிடணும். ஏன்னா ஒரு ஆள் திருப்பி ரிட்டன் வந்தது நல்லதாக போச்சு எனக்கு. பழைய பாஸ்போர்ட்லேருந்து புது பாஸ்போர்ட்டில் அப்சரோட நம்பர் எல்லாம் மாறணும். மாறாமல் இருந்துச்சுன்னா போக முடியாது. ஊர்லேருந்து இங்கே வரலாமா, இங்கேருந்து போக முடியாதுன்னு சொன்னதோட உடனே கபில்கிட்ட சொன்னால் செத்த நேரத்தில் போய் மாற்றிட்டு அப்சரை செக் பண்ணால் புது பாஸ்போர்ட் ஏறிடுச்சு. அது முடிக்க பழைய பாஸ்போர்ட்லேயே தான் இருந்துச்சு. எல்லாம் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி பாஸ்போர்ட்டை தண்ணியில் துவைச்சி இல்லாத அல்ச்சடியம் பண்ணி லாஸ்ட்டில் அந்த பாஸ்போர்ட்லேயும் ஈசிஎன்ஆர் கிளியர் பண்ணல, சைனை மாற்றலை நண்பா. புது பாஸ்போர்ட்டு இப்போ போயிட்டுருக்கேன் பாருங்க, அந்த ஈசிஎன்ஆர் கிளியர் எடுக்காமல் இந்த வாட்டி வரும்போது என்னை ஓரம் கட்டிட்டானுங்க. ஏன் ஒரு சகலையெல்லாம் உள்ளே ஈஸியாக போயிட்டாரு. ஈசிஎன்ஆர் கிளியர் பண்ணிட்டேன் சகலை, நான் எப்போ க்ளீன் பண்ணிட்டேன். என்ன ஈசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டுன்னு ஒரு இடம் ஒன்று இருக்குது, அதுலேயே போர்டு மாதிரி வச்சுருக்கானு. இப்போ போகிறப்பெல்லாம் என்னை ஏதாவது இந்த ஏர்போர்ட்டில் நின்று மாட்டி பிரச்சனையிலேயே சந்திக்கிறேன் நண்பா. ஏகப்பட்ட பிரச்சனை இந்த மாதிரி பாஸ்போர்ட் விஷயமா. இந்த வாட்டி ஓரங்கட்டி ஈசிஎன்ஆர் பாஸ்போர்ட்டில் விட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஹெட்டில் போய் கொண்டு போய் என்னை விட்டு இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்னை தாண்ட விட்டணும். இந்த வாட்டி அதோட அந்த டென்ஷனோட வந்து இந்த வாட்டி போய் ஈசிஎன்ஆர் கிளியர் பண்ணணும், இங்கே புது பாஸ்போர்ட்டில் ஈசிஎன்ஆர் சைன்லாம் மாற்றணும். பாஸ்போர்ட் இப்போ தான் எடுத்தது, இன்னும் பைக்கு ஏழு வருஷம் என்னமோ இருக்கா, எட்டு வருஷமாக இருக்குது, என்ன சொல்கிறீங்க அப்படின்னோடனே ஏழு எட்டு வருஷம் இருக்குன்னொன்னே இல்லை ஈசிஎன்ஆர் தனியாலாம் கிளியர் பண்ண முடியாது, அந்த பாஸ்போர்ட்டுக்கு டேட் வந்தால் தான் கிளியர் பண்ண முடியுன்ட்டானோ. அதோட நான் ரிட்டன் வந்துட்டேன். ஐநூறுரூவா செலவானோ. நான் எப்போ வந்தாலும் ஏர்போர்ட்டில் நிற்க வைக்கிறானோ, ஓகே எதையாவது கேட்குறானோ, என்ன வேலைக்கு போகிறீங்க, எதுக்கு போகிறீங்க, வரப்பெல்லாம் சார் இப்போ விசால வேலை தானே சார் இருக்கிறேன், டிரைவர் வேலை பார்க்குறேன், டே வரப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க, எதுக்கு கேட்குறீங்க அப்போல்லாம் கேட்குறேன். எல்லாருமே கேட்குறாங்களா இல்லை என்ன ஒண்டி தான் கேட்குறாங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி எதுவும் நடந்திருக்கா? ஏதாவது இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி பாஸ்போர்ட் ஆஃபீஸ் ஃப்ளைட்டில் வரும்போது என்ன வேலைக்கு போகிற, எதுக்கு போகிறேன்னு கேட்டிருக்காங்களா உங்களை என்னன்ட்டு என்கிட்ட சொல்லுங்கள் நண்பா. இதுதான் நண்பா ஏர்போர்ட்டில் நடந்த பெரிய கஷ்டம். அந்த இதுதான் எனக்கு ரொம்ப பயங்கரமாக போலீஸில் நான் மாட்டிக்கிட்டு முடித்தது. அந்த லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு சவுதியிலேருந்து அந்த பத்தாவது படித்தது வந்தேன் பாருங்கள், அதுதான் எனக்கு திக்கு திக்கு திக்குன்னு இருந்துச்சு. மற்றது கூட எனக்கு ஒன்றும் தெரியல. ஈஸியாக ஊருக்கு போ போக மாட்டோம், இங்கேயே திருப்பி வந்துடுவோங்கிற மாதிரி நினச்சேன், வந்துட்டேன். இது ஆனால் உள்ளே இருக்கும் போது சொன்னவுடனே இவ்வளோ பிரச்சனையை சந்தித்து இந்த சவுதிக்கு நான் வந்த நண்பா, பாஸ்போர்ட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஓகே, நாளைக்கு வேறு ஏதாவது மச்சானோட கதை ரொம்ப அழுவ வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. துபாயில் நடந்த கதை ஃப்ரீயாக இருக்கும் போது தான் கேட்கணும். மச்சானுக்கு அடிக்கடி ஃபோன் வருது, நேற்றே எடுத்தோம், டக்குன்னு ரெண்டு நிமிஷம் கூட பேசலை, அதுக்குள்ளே ஃபோன் வரும் போயிடுச்சு. அதனால் அப்படியே நிற்கிது. அதுக்கு ஃப்ரீயான டயத்தில் தான் நண்பா எடுக்க முடியும், பார்த்து சொல்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye, see you.